நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
ஒரு விறுவிறுப்பான நிகழ்வு. மூன்றாவது பிள்ளை பெற்றவர்களுக்கு 1,00,000 கொடுக்கும் திட்டம் நகரத்தார் மலர் அறிவித்தது. அதன் அடிப்படையில் மூன்றாவது பிள்ளை பெற்ற நேமத்தாம்படி இலுப்பைக்குடி கோவிலை சேர்ந்த காடப்பன் அவர்களுக்கு நகரத்தார் மலர் சார்பாக 1,00,000 ரூபாய் பணம் திரு இளங்கோவன் அண்ணன் கையால் வழங்கப்படுகிறது. 10 அதற்கு ஆட்சிமார்கள் நன்கொடை அளித்திருக்கிறார்கள். புள்ளி பெறுவதற்காக இந்த பரிசு.
மூன்றாவது பெண் குழந்தை பிறந்தாலும் ஆண் குழந்தை பிறந்தாலும் மலர் சார்பில் நன்கொடையாளம் பெற்று ஒரு குழந்தைக்கு லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்வதாக அறிவித்திருந்தோம். அதற்காக இந்த காடப்பன் அவர்கள் தகுந்த சாட்சி, பஞ்சாயத்து போர்டு, ஆஸ்பத்திரி, அங்கே கோயிலூர் சாமிகிட்ட வேலைக்கு இருந்தார். அந்த மாதிரி எல்லா ரெக்கார்டும் வாங்கி நமக்கு அனுப்புனார். அவருக்கு மூன்றாவது குழந்தை ஆண் குழந்தை பிறந்தது. அது 1.5 வருஷம் ஆச்சு. ஆனால் அதை வந்து ஒரு செட்டியாரே தாரம்னாக, அப்புறம் அவங்க வந்து கொரோனா வந்துடுச்சு தள்ளையினாக, அப்புறம் 10 பேர்கிட்ட 10,000 ரூபா வாங்கி நானும் போட்டு இப்பொழுது அவர்களுக்கு நமது மலர் சார்பில் மூன்றாவது குழந்தை பிறந்ததுக்கு இன்றைக்கு லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். நாளைக்கு அதை 20 ஆண்டு கால டெபாசிட்டாக மாற்றி கொடுக்க இருக்கிறோம். அதற்கு நன்கொடை கொடுத்தவர்களுக்கும் அதை அவர் ப்ராப்பராக செய்து பெற்றுக்கொண்டவருக்கும் உங்கள் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். இந்த பணி தொடர எல்லாரும் மூன்றாவது குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அரிமளம் மாப்பிள்ளை, அரிமளத்துக்காரவங்க வந்து சொல்லிட்டாங்க. அந்த பையன் பேரு லட்சுமி நாராயணன். அவன் வாழ்க்கையில் படிப்படியாக நல்ல நிலைமைக்கு வரணும். இந்த நிதி உதவி அவருக்கு இப்பொழுது அழைக்கப்படுகிறது. நகரத்தார் மலருடைய தலைவர் திரு இளங்கோவன் அண்ணன் கையால் லட்சுமி நாராயணனுடைய தந்தையாருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கும் நேரம்.